அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாவின் நினைவு கூறக்கூடிய சபைக்கு மலக்குகள் வருகிறார்கள் தங்களுடைய அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் முதல்வானம் வரை அந்த மலக்குகளுடைய படை சூழ்ந்திருக்கிறது அல்லாஹ் மலக்குகளை பார்த்து கேட்பான் என் அடியார்களை எப்படி பெற்றுக்கொள்கிறீர்கள் மலக்குகளே யா அல்லாஹ் இவர்கள் உன்னை துதிக்கிறார்கள் யா அல்லா உன்னை மகத்துவப்படுத்துகிறார்கள் யா அல்லா உன்னை உன்னை மேன்மைப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து அல்லா கேட்பான் இந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா மலக்குகளே மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா இந்த அடியார்கள் பார்க்கவில்லை அடியார்கள் என்னை பார்த்தால் அப்போது அல்லாஹ் ரம்புல மலக்குகள் சொல்லுவார்கள் அல்லாஹ்விடத்தில் யா அல்ல உன்னை பார்த்தால் அதிகம் துதிப்பார்கள் இன்னும் அதிகம் மகத்துவப்படுத்துவார்கள் இன்னும் உன்னை அதிகம் புகழ்வார்கள் யா அல்லாஹ் அல்லாஹ் கேட்பான் எதை கேட்கிறார்கள் என்னிடத்தில் மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா சொர்க்கத்தை கேட்கிறார்கள் அல்லா சொர்க்கத்துக்காக அழைக்கிறார்கள் உண்மை அல்லாஹ் சொல்லுவான் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததுண்டா அந்த மலக்குகள் சொல்வார்கள் யா இவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததில்லை அல்லாஹ் சொல்லுவான் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் யா இன்னும் ஆசை கொள்வார்கள் இன்னும் அதை நோக்கி வருவதற்குரிய செயல்பாடுகளை செய்வார்கள் அல்லாஹ் கேட்பான் எதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் யா எல்லா நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா மலக்குகள் சொல்வார்கள் இல்லை என்று அல்லாஹ் கேட்பான் நரகத்தை அவர்கள் பார்த்தால் யா அல்லா அதில் ஒருபோதும் ஒரு ஒரு